ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் director vetrimaaran பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா vetrimaaran. இவர் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு கடலூரில் பிறந்திருக்காரு. இவருக்கு தற்பொழுது வயது 49. இவரோட அப்பா ஒரு வெட்டினரி டாக்டர். இவரோட அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வி சித்திரவேல். இவங்களோட அம்மா பெயர் மேகலா. vetrimaaran அவரோட கல்லூரி படிப்பை லயோலா காலேஜில் படித்து முடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் மாஸ்டர் டிகிரியும் வாங்கியிருக்காரு. vetrimaaran காலேஜ் படிக்கும் பொழுதே ஆர்த்தி என்ற பெண்ணை காதலிச்சு அவங்களையே திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இவர்களுக்கு பூந்தன்றல் என்ற மகளும் வஜ்ரவணி என்ற மகனும் உள்ளனர். டைரக்டர் வெற்றிமாறனுக்கு அவருடைய 15 வயதிலேயே சினிமா மீதான ஆர்வம் இருந்ததாம். அதனால அவர் காலேஜ் படிக்கும் பொழுது டைரக்டர் பாலு மகேந்திராவுடன் உதவி இயக்குநராக சேர்ந்து விட்டாராம். அதுக்கப்புறம் vetrimaaran முதலில் 2007ஆம் ஆண்டு பொல்லாதவன் என்ற படத்தை இயக்கியதன் மூலமாக தமிழ் சினிமாவில் ஒரு டைரக்டராக அறிமுகமானார். மேலும் vetrimaaran 2011ஆம் ஆண்டு ஆடுகளம் என்ற படத்தையும், 2016ஆம் ஆண்டு விசாரணை என்ற படத்தையும், 2018ஆம் ஆண்டு வடசென்னை என்ற படத்தையும், 2019ஆம் ஆண்டு அசுரன் என்ற படத்தையும், 2023ஆம் ஆண்டு விடுதலை பார்ட் 1 என்ற படத்தையும் இயக்கியிருக்காரு. vetrimaaran அவர்கள் ஒரு ப்ரொடியூசராக பொறியாளன், காக்கா முட்டை, கொடி, லென்ஸ், அண்ணனுக்கு ஜே, மிக மிக அவசரம், சங்கத்தமிழன், கருடன் ஆகிய படங்களுக்கு ப்ரொடியூசராக இருந்திருக்கிறாரு. vetrimaaran ஆடுகளம் என்ற படத்தை இயக்கியதற்காக நேஷனல் பிலிம் அவார்டை பெஸ்ட் டைரக்டர் என்ற கேட்டகரியில் வாங்கியிருக்காரு. இவர் இதுவரைக்கும் 6 படங்களை இயக்கியிருக்காரு. இந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன என்பதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.